அடியேன் நமஸ்காரம். ஸ்ரீமதி ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். வைகாசி விசாகத்தின் பெருமையை நாம பார்க்க போறோம் இன்றைய வீடியோல. வைகாசி விசாகத்துக்கு எத்தனை சிறப்புகள் உண்டு அப்படின்னா அதுக்கு ஒப்பான நாளே கிடையாதாம். அதை பற்றி ஸ்ரீ மணவாள மாமுனிகள் தனது உபதேச ரத்தின மாலையில உண்டோ வைகாசி விசாகத்திற்கு ஒப்பொரு நாள் அப்படின்னு சாதிக்கிறார். இந்த விசாக நட்சத்திரத்துக்கு, வைகாசி மாசத்துல வரக்கூடிய விசாக நட்சத்திரத்துக்கு ஒப்பான நாளே கிடையாது என்று அருளி செய்கிறார். ஸ்ரீ வைஷ்ணவர்களாகட்டும் சைவ சமயத்தை சார்ந்தவர்களாகட்டும் எல்லாருக்குமே மிக சிறப்பான நாள், மிகவும் உகப்பான நாள் இந்த வைகாசி விசாகம். இந்த திருநட்சத்திரத்தன்று ஆழ்வார் ஒருவர் அவதரித்தார். ஆழ்வார் அப்படின்னு சொல்லிட்டாலே அது நம்மாழ்வார் தான். ஆழ்வார்கள்னா யாரு? மயர்வர மதிநலம் உடையவர்கள், திருமகள் கேள்வனான அந்த சர்வேஸ்வரன் ஸ்ரீபதியான பரம்பொருளான ஸ்ரீமன் நாராயணனால் ஆழ்ந்த பக்தி கொண்டு அவன் மீது பாசுரங்களை தீந்தமிழில் அருளி செய்தவர்கள் ஆழ்ந்த பக்தி உடையவர்கள். அந்த ஆழ்ந்த பக்தியிலே மூழ்கி மூழ்கி இருப்பதாலே அவர்களுக்கு ஆழ்வார்கள் என்று பெயர் என்று நமக்கு தெரியும். ஆழ்வார் அப்படின்னு பொதுவா சொன்னாலே நம்மாழ்வார்னு சொல்றோம். அந்த நம்மாழ்வார் அவதரித்த தினமானது வைகாசி விசாகம். நம்மாழ்வார் அவதரித்தது வைகாசி மாசம் விசாக நட்சத்திரம் பௌர்ணமி கூடிய வெள்ளிக்கிழமை அன்று அவர் அவதரித்தார். எப்போ அப்படின்னா களி பிறந்து நாற்பத்தி இரண்டு அல்லது நாற்பத்தி மூன்றாவது நாள் அவதரித்ததாக சொல்லப்படுகிறது. இவருடைய பெற்றோர்கள் அப்படின்னா காரிமாறன் உடைய நங்கை என்ற தம்பதியருக்கு மகனாக பிறந்தார். அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாம திருக்குறுங்குடி நம்பியிடம் போய், வடிவுட நம்பியிடம் போய் பிரார்த்தனை செய்ததால அவரே வந்து குழந்தையாக பிறந்தாராம். அவரிடம் போய் வேண்டிக் கொண்டாராம், நீயே எனக்கு மகனாக அவதரிக்க வேண்டும், உன்னை போலவே ஒருவர் வேண்டும் என்று வேண்டிக் கொண்டதாலே அப்பெருமாளின் வடிவாகவே அவதரித்ததாக நம்பப்படுகிறது. குறுகியர்கோன் என்ற திருநாமமும் உண்டு. காரிமாறனுக்கும் உடையநங்கைக்கும் குழந்தை பிறந்தவுடனே அவர்களுக்கு சந்தோஷம் ஏற்படலை. எல்லாருக்கும் சந்தோஷம் ஏற்படும் இல்லையா? ஆனா அவர்களுக்கு சந்தோஷம் ஏற்படலை. பெரும் கவலையில அவர்கள் மூழ்கினார்கள். ஏன் அப்படின்னு கேட்டா, இந்த குழந்தை அழலை, யாரையும் கண் திறந்து பார்க்கவே இல்லை, அசைவுகளையும் காட்டவே இல்லை.
ஆனால் குழந்தை வந்து ரொம்ப தேஜஸோட அழகோட வாட்டமே இல்லாம பொலிவோட காணப்பட்டதாம். இக்குழந்தைக்கு உண்ணும் சோறு பருகும் நீர் தின்னும் வெற்றிலை எல்லாமே கண்ணன் என்னும்படி இறை உணர்வு மிக்கு இந்த குழந்தை இருந்ததை பார்த்து அந்த அந்த பெற்றோர்களுக்கு அதை அறிந்து கொள்ள முடியவில்லை. மிக ஞான சிறுக்குழவி ஆன இந்த சிசுவுக்கு ஞான மலர்ச்சியை வராக நாயனார் அருளினாராம். இப்படி உலக இயல்புக்கு, ஏன்னா என்ன உலக இயல்பு, ஒரு குழந்தை பிறந்த உடனே அழணும், குவா குவான்னு அழணும். ஏன் அழறது அப்படின்னா அந்த சடம்ங்கிற வாயு வருந்தோ அந்த வாயு வாயுனால தாயின் வயிற்றிலேருந்து பிரிஞ்சு வரும்போது அந்த சடம்ங்கிற வாயு வெளியிலேறதுனால அந்த குழந்தை வந்து அழும். ஆனா இவர் அதையே விரட்டினாராம், அதனால அவர் அழல. அப்படி உலக இயல்புக்கு மாறாக இருந்தமையால இவருக்கு சடாரி, சடகோபன், சடஜித் என்ற பெயர் மட்டுமல்லாமல் மாறன் என உலக இயல்புக்கு மாறாக இருந்தமையால இவருக்கு மாறன் என்ற பெயர் ஏற்பட்டது. நம்மாழ்வார் அவதரித்த போது திருக்குருகூர்ல ஒரு புளிய மரம் உண்டாகி இருந்ததாம். அந்த புளிய மரம் ஆதிசேஷனுடைய அம்சம், திரு அனந்த ஆழ்வானுடைய அவதாரம் என்று கருதப்படுகிறது. உறங்கா புலி என்ற பெயரும் உண்டு. ஏன்னா அது மூடவே மூடாதான், இலைகள் வந்து மூடவே மூடாது. நம்மாழ்வாரின் பெற்றோர்கள் காரிமாறனும் உடைய நங்கையும் மனம் ஒரு வார தேடி, ஏன்னா உலக இயல்புக்கு மாறாக இருக்கு இல்லையா, அதனால என்ன பண்றாங்க, மனம் தேடி அந்த குழந்தைய இந்த திருக்குருகூரில் எழுந்தருள் பாலிக்கும் ஆதிபிரான் சன்னதியில அந்த திருவடிவாரத்துல கொண்டு குழந்தையை கிடத்தினர். அங்க ஒரு பொன் தொட்டல் செய்து அங்க வச்சிருந்தார். அந்த குழந்தைய பேணி பாதுகாத்து வந்தனர். ஆனா நம்மாழ்வார் என்ன பண்ணார் தெரியுமா, அந்த புளிய மரத்துக்கடியில போய் உட்கார்ந்துட்டாராம். அங்க போய் உட்கார்ந்து பெருமாளுடைய பகவத் விஷயத்துல ஆழ்ந்து போயிருக்கார். ஆனா சாதாரணமா நமக்கெல்லாம் அவர் எதனால் அப்படி இருக்காருங்கிறது தெரியல. எப்ப அவர் வந்து கண் திறந்தார் அப்படின்னா, மதுரகவி ஆழ்வார், அவருடைய சிஷ்யர் மதுரகவி ஆழ்வார், அவர் வந்தபோதுதான் அவர் வந்து கண் வளர்ந்தார். எம்பெருமானுடைய சங்கல்பத்தினாலே அவதரித்த நம்மாழ்வார் அந்த திருக்குருகூர்ல அங்க ஒரு புளிய மரம் ஒன்று உருவாகி இருந்தது. அந்த மரத்தை அனந்தாழ்வானுடைய ஆஹ், மரமாக கருதப்படுகிறது. அனந்தாழ்வான் அதாவது ஆதிசேஷனுடைய அவதாரமாக அந்த புளிய மரம் கருதப்படுகிறது. இவருக்கு மற்ற பெயர்கள்லாம் உண்டு. என்னன்னு பார்த்தேன் அப்படின்னா, வகுலாபரணன், சடகோபன், சடஜித், சடாரி. இவருக்கு பராங்குசன் என்ற திருநாமமும் உண்டு. ஏனென்றால் பராங்குச நாயகியாக மாறிக்கொண்டு பெருமாள் மேல தான் ஒரு பெண் பாவம் எடுத்துக்கொண்டு பெருமாள் மேல ஆழ்ந்த பக்தியால பாடல்கள்லாம் பாடுறார். அவரை பிரிந்து தவ தவிப்பது போலவும் நிறைய பாடல்களை அவர் இயற்றியிருக்கிறார். அதற்கு காரணம் யாரு, எதனால தனக்கு அந்த மாதிரி ஒரு ஆற்றாமை ஏற்பட்டது என்று தன்னுடைய பாசுரங்கள்ல அவர் அருளி செய்திருக்கிறார். அதை தவிர இவர் வந்து எங்க இருந்தார் அப்படின்னா புளிய மரத்தடியில. இவருக்கு உலக மக்களோட அறியாமையை நீக்குவதற்காக, நம்மளுடைய அந்த சடத்தை அதை நீக்குவதற்காக ஒழிக்க பிறந்தவையார் பிறந்தவர் யாரு? நம்மாழ்வார். அந்த சடகோபன், அதனாலேயே அவருக்கு சடகோபன் என்ற திருநாமம் ஏற்பட்டது. ஆதிநாதன் அருளிய மகிழ மாலையை எப்போதுமே தரித்திருப்பாராம். ஆகையாலே அவருக்கு மகிழ் மகிழ மாலை மார்பன், வகுளாபரணன் என்ற திருநாமத்தால் அழைக்கப்பட்டார். நம்மாழ்வார் என்ற திருநாமம் ஏன் ஏற்பட்டது அப்படின்னா, இவரை அரங்கத்து எம்பெருமானான நம்பெருமாள் எம்பெருமான் இவரை நம் சடகோபன் என்று அழைத்தாராம். அதனால அவருக்கு நம்மாழ்வார் என்ற திருநாமம் ஏற்பட்டது. மதுரகவி ஆழ்வார் நம் நலன் கருதி தாமிரபரணி நீரை எடுத்து காய்ச்சி ஆழ்வாரின் திருவுருவத்தை வடிவமைத்தார். ஆழ்வார் தாமே முன்கூட்டி அறிவித்தபடி பொலிக பொலிக என்ற திருவாய்மொழி பாசுரத்தின்படி பிற்காலத்திலே செம்மையான இந்த வைணவ மதம் ஸ்ரீ ராமானுஜ முனியால் வளரும் என்று உண்மையை விளங்க ஆழ்வார் திருவுருவ சிலையின் கீழே ராமானுஜரின் சிறிய திரு திருவடிவம் தானே தோன்றியது. இன்றைக்கும் நீங்க வந்து ஸ்ரீரங்கத்துல நம்ம நம்மாழ்வார் சன்னதியில பார்த்தா நமக்கு அந்த காட்சி நமக்கு கிடைக்கும். வேதம் தமிழ் செய்த மாறன் என்ற திருநாமமும் உண்டு. வேதத்திற்கு ஈடான பாசுரங்களை அருளி செய்தமையாள். இவர் என்னென்ன கிரந்தங்கள் அருளி செய்திருக்கிறார் என்றால் திருவிருத்தம், திருவாசிரியம், பெரிய திருவந்தாதி, திருவாய்மொழி. திருவிருத்தம் ரிக்வேதத்திற்கு சமமானது, திருவாசிரியம் யஜுர்வேதத்துக்கு சமமானது, அதர்வண வேதத்திற்கு சமமாக பெரிய திருவந்தாதியும் சாம வேதத்திற்கு ஈடான திருவாய்மொழியும் நமக்கு அருளி செய்திருக்கிறார் நம்மாழ்வார்.
திருவிருத்தத்துல நூறு பாசுரங்கள், திருவாசிரியத்துல ஏழு பாசுரங்கள், பெரிய திருவந்தாதியில எண்பத்தி ஏழு பாசுரங்கள், அதை தவிர திருவாய்மொழியில ஆயிரத்தி நூத்தி இரண்டு பாசுரங்களை அருளி செய்தார். மொத்தம் ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஆறு பாசுரங்கள் இவர் அருளி செய்தது. இவரையே தனது ஆச்சாரியனாக கருதி கொண்டு இவரை பற்றி மட்டுமே பாசுரங்கள் அருளி செய்தவர் மதுரகவி ஆழ்வார். நம்மாழ்வாருடைய வாழை திருநாமத்தையும் தனியன்களையும் இன்னொரு பதிவுல நம்ம பார்ப்போம். இன்றைய தினம் இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். அவருடைய மங்களத்தை பாடுவோம். ஸ்ரீநகர்யா மகாபுரியாம் தாமிரபரணி உத்தரே தடே ஸ்ரீ திந்துருணி மூலத்தாம்னி ஷடகோபாய மங்களம். ஸ்ரீ ஷடகோபாய மங்களம். நம்மாழ்வார் திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். எல்லாருக்கும் நன்றி. வேதம் தமிழ் செய்த மாறனான நம்மாழ்வார் முப்பத்தைந்து ஆண்டுகள் இந்த பூவுலகிலே வாழ்ந்தார். அவர் வந்து திருநாடு எழும்போது தேவர்கள் எல்லாரும் வந்து மலர் சொரிந்தனராம். நம்மாழ்வார் அருளி செய்த கிரந்தங்கள், அதுபோல திருவாய்மொழி, இது எல்லாமே நம்ம பெருமாள் கிட்ட பக்தி செய்வதற்கும் நம் வாழ்க்கையில உய்வு பெறுவதற்கும் வழி என்று பறைசாற்றி கொண்டிருக்கின்றது. ஆரம்பத்திலே நாம் பார்த்தது போல, உண்டோ வைகாசி விசாகத்துக்கு ஒப்புரு நாள், உண்டோ சடகோப்பருக்கு ஒப்புருவர், உண்டோ திருவாய்மொழிக்கு ஒப்பு, தென்குருகைக்கு உண்டோ ஓர் பார்த்தனில் ஓர் ஒக்குமோர் என்று மணவாள மாமுனிகள் அருளி செய்தது போல மிகவும் சிறப்பான மிகவும் உகப்பான இந்த திருநாள் அன்று நாம் நம்மாழ்வாரை போற்றி பணிவோம். அவருடைய அருள் கிடைக்க பிரார்த்திப்போம். எம்பெருமானின் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். நன்றி. நம்மாழ்வாருடைய தனியன்களையும் வாழை திருநாமத்தையும் இன்னொரு வீடியோவில் நாம் பார்ப்போம். அவருடைய மங்களத்தை பாடி இன்றைய வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். ஸ்ரீநகரியாம் மகாபுரியாம் தாமிரபரணி உத்தரே தடே ஸ்ரீ திருந்ததுருணி மூலதாம்னி ஷடகோபாய மங்களம்.